என் மகனே, என் மகளே, உன்னில் நான் சரணடைந்து விட்டேன் முருகா, இனி நீயே கதியே என்று என்னை வணங்கும் என் பிள்ளைக்கு என் பிள்ளை ஆசைப்பட்டபடியே நீ ஆசைப்பட்ட ஒன்றை உன் கைகளில் நான் கொடுக்க வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி ஆயிரம் கைகள் இருந்து கொண்டு இருக்கலாம், ஆனால் ஒரு கை தூக்கிவிட வராதா என்று இந்த அப்பன் முருகனை பார்த்து நீ கண்ணீர் விட்டது இந்த அப்பனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நான் வந்து விட்டேன் என் பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்க, நீ ஆசைப்பட்டதை உனக்காகவே கொடுப்பதற்கு. கல்லென்று நினைத்து பல சமயம் என்னை கடந்துவிட்ட நிலையும் உன் வாழ்க்கையில் உண்டு. இந்த அப்பன் இருக்கின்றானா இல்லையா? எனக்கு கெட்டதை மட்டும்தானே விளைவித்து கொண்டு இருக்கின்றான், நல்ல விஷயத்தையும் நன்மையான காரியத்தையும் எங்கே ஒளித்து வைத்திருக்கின்றான் என்று நீ என்னிடத்தில் முறையிட்ட காலமும் உண்டு. அந்த முறையிட்டதை நினைத்து நான் ஒன்றும் அளவில்லை, சங்கடப்படவில்லை. ஏன் தெரியுமா? என் பிள்ளை என் மீது எவ்வளவு உரிமையாக இருந்து கொண்டு இருக்கின்றாள். இதோ என் மகன் எவ்வளவு உரிமையாக என்னை திட்டுகின்றான். அந்த விஷயத்தில் நான் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இந்த அப்பன் முருகனே நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ கேட்டது கிடைக்காமல் போய்விடுமா? மெல்ல திறந்து உன் வீட்டின் வாயில் கதவில் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இதோ நீ கண்களை மூடிப்பார், உன் வீட்டிற்குள் உன் அருகினில் தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். சொல்லி புரிவதில்லை, சொன்னாலும் சில சூட்சமங்களுக்கு விடை கிடைப்பதில்லை என்று நீ அழுது கிடந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் இருந்த காலத்தை விட இனி என்ன நடந்தாலும் என் அப்பன் முருகன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நீ என்னிடத்தில் வந்து உன் மனதை இங்கு சரணடைய விட்டாய். இனியும் எதற்காக கவலை கொண்டு இருக்கின்றாய்? கண் கொண்டு பார்க்க யாருமில்லை என்று நீ கலங்காதே என் மகனை மகளை. இதோ இந்த அப்பன் முருகனே உன்னை தேடி வந்து விட்டேன். நான் உனக்காகவே வந்து விட்டேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் நான் வந்திருக்கும் போது நீ மறுவாய் மலரத்தான் போகிறாய், மணியாய் ஒலிக்கத்தான் போகிறாய். கருவாய் இங்கு உயிராய் இங்கு ஆலமரம் போல் பெரிய விருட்சத்தை நான் உனக்காக தரத்தான் போகிறேன். கதியாய் விதியாய் இருந்த என் பிள்ளையே, இந்த குருவின் ஆசியால் நீ வரத்தான் போகிறாய். குருவாய் நான் வந்து விட்டேனே, இந்த முருகன் வந்து விட்டேனே, அருள்வாய் குகனே என்று என்னிடம் கண்ணீர் விட்ட என் பிள்ளைக்கு நான் இப்பொழுதே வந்து சேர்ந்து.
விட்டேன். அள்ளி கொடுப்பதில் இந்த முருகனை மிஞ்சியது யாருமில்லை என்றுதானே என்னை நம்பி என்னை நாடி வந்து இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, எல்லா பிணியையும் நீக்கி எல்லா விஷயத்திலும் உன்னை கை தூக்கிவிட நானே வந்திருக்கின்றேன். எதற்காக இங்கு கண்ணீர் விட்டாய்? நீ ஆசைப்பட்டது மிகவும் மனதில் உருகி தவித்தது எப்பொழுது வந்து சேரும் என்று இந்த சரவண பவனே அழைத்து கொண்டு என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதாய் அல்லவா? இதோ அருள் புரிய இந்த குகனே வந்து விட்டேன். நீ இனி எதற்கும் மனம் கலங்காதே என் பிள்ளையே. என் தாயும் தந்தையும் நீயாக இருக்க என் அப்பனை எனக்கு எந்த நிலையிலும் இங்கே நிலையின்றி அல்லவா இருக்கின்றேன் என்று மனக்கவலையோடு இருக்கின்றாய். உன் மனக்கவலையை தீர்த்து இந்த கந்தன் உனக்காகவே வந்திருக்கின்றேன். கலங்காதே என் கண்ணின் மணியே, கந்தா கதிர்வேலவனே என்று நீ என்னிடம் என்னை பாசமிகு அழைக்கும் போது இந்த அப்பன் மனம் எவ்வளவு குளிர்ந்து கொண்டு இருக்கின்றது தெரியுமா? இதோ இந்த விஷயத்தில் நான் உனக்காக கை கொடுப்பது இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. சிரித்து கொண்டே இரு. துரோகியாக இருப்பதை விட முறைத்து கொண்டு எதிரியாக இருப்பது எவ்வளவோ மேல் என்பார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இங்கு தலைகீழாக நடக்கின்றது. எப்படி சொல்கிறேன் தெரியுமா? சிரித்துக்கொண்டே உன்னருகில் நின்று துரோகிகள் இங்கு உனக்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் அதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லையே என்று நினைக்காதே. நான் உனக்காகத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை கை காட்டி விட்டு அவர்களை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்துவிட்டு, என் பிள்ளைக்கு இனி யாரும் தேவையில்லை, என் பிள்ளைக்கு நல்லவர்கள் மட்டும் போதும் என்று இந்த அப்பன் முருகனை நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நல்லவர்களை கை காட்டி நான் யாரோ ஒருவரின் மூலம் உனக்கான வாழ்க்கையை இங்கு கை தூக்கிவிட வந்திருக்கும் போது நானாகவே வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். உன் ஆசையை நிறைவேறத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு. தனியாக இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். நான் உன்னப்பன் முருகன் உன்னை சுற்றி இருந்து கொண்டு இருக்கின்றேன். இவ்வேலாயுதத்தோடும் மயிலோடும் உன்னை சுற்றி நிற்கும் போது எதற்காக கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? கந்தா போற்றி, கருணை கடலே போற்றி.